ஆனால் அதுக்கு பிறகு வந்து ரொம்ப கடுமையாக இந்த கண்காணிப்பு விஷயங்களெல்லாம் தீவிரமாக கண்காணிக்கிற டீம் வந்து இங்கன்னு மட்டும் இல்லை, இவருக்குன்னு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இந்த சம்பவம் வந்து கவனிக்கிறதுன்னு மாவட்ட அளவில் ஒன்று இருக்குது. அவங்க கிட்ட இருந்து சாதாரணமாக இன்னைக்கு முளைச்சி வரவங்க கூட ஒருத்தர் ரவுடியாக முளைக்கிறான்னா இவன் எப்படி இருப்பான், இவனுடைய எல்லை எது வரைக்கும் போகும், இவன் யாரோடலாம் தொடர்பு இருக்கிறான், என்ன பின்னணியில் இருக்கிறான், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உடனுக்குடன் மேலிடத்துக்கு தகவல் சொல்லிப்பாங்க. அந்த வகையில் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு இந்த குரூப்பால் பாதிப்பு இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது என்று 3 முறை வந்து இந்த ரவுடிகளை கண்காணிக்கிறதுன்னு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் விங்க் வந்து மேலிடத்துக்கு தகவல் அனுப்பி இருப்பதாக தெரியுது, நமக்கு தெரியுது. இது எப்படின்னா பேசும் அந்த அதிகாரிகள் கிட்ட பேசும்போது கிடைக்கிற அந்த தகவல் தான். இது எப்படி கவனிக்காம விட்டாங்கன்னா, கவனிக்காமலாம் விடலைங்க. 3 முறை தகவலை வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு பாதுகாப்பு, குறிப்பாக அந்த கோஷ்டிகளாக இருக்கிறதுன்னு. இவன் ரவுடியா ஃபார்ம், இந்த ரவுடி டீம் எதுக்குன்னு ஃபார்ம் பண்ண உடனே இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமாக ஒரு 4-5 மாதங்களாக தொடர்ச்சியாக கண்காணிச்சுட்டு armstrong ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற அல்லது ஆம்ஸ்ட்ராங்குக்கு பின்னணியில் இங்கே ஆகாத.